அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS பின்னால் சென்ற செங்கோட்டையன் அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. அதிமுகவினுடைய முக்கிய தலைவரான திரு செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்தின் பாராட்டு விழா அதிமுகவினருக்கு அக்கட்சியின் சார்பில் நடத்தப்பட்டது. அந்த விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற முன்னாள் தலைவர்களது படங்கள் இடம்பெறவில்லை என செங்கோட்டையன் அதிருப்தி தெரிவித்திருந்தார். அது முதல் தொடர்ந்து இன்று வரையிலும் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். எஸ்பி வேலுமணி மகனின் திருமண நிகழ்வு மற்றும் அவர் மகனின் வரவேற்பு நிகழ்வு, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய கூட்டம் மற்றும் டெல்லியில் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டது, அதன் திறப்பு விழா என அனைத்திலும் செங்கோட்டையன் அதிமுகவினுடைய நிகழ்வுகளை புறக்கணித்து வருகிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அவர் அதிமுகவினுடைய நிகழ்வுகளை புறக்கணிக்கவில்லை, எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியோடு செங்கோட்டையன் தொடர்ந்து முரண்பட்டு வருகிறார் என்பதையே காட்டுகிறது. நேற்று தமிழகத்தினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் பொழுது அதிமுக எதிர்க்கட்சி என்ற நிலையில் என்னென்ன பணிகளை முன்னெடுக்க வேண்டும், யார் யார் என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டும், பட்ஜெட் வாசித்த போது என்னென்ன பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் சட்டமன்ற வளாகத்தில் ஒன்பது மணிக்கு தொடங்கியது. எட்டரை மணி அளவிலேயே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கூடிவிட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒன்பது மணிக்குத்தான் அங்கு வந்தார். அவர் தலைமையில் நாற்பது நிமிடம் ஆலோசனை நடைபெற்றது. ஆனால் செங்கோட்டையன் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. நேரடியாக அவர் அவை நடைபெறும் மைய மண்டபத்திற்கு வந்துவிட்டார். அதன் பின்பு கூட்டத்தொடரில் தமிழகத்தினுடைய நிதிநிலை அறிக்கை வாசிக்கப்பட்டது. நிதிநிலை அறிக்கை வாசிக்கப்பட்டு முடிந்த பின்பு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்திலும் செங்கோட்டையன் அவர்கள் பங்கேற்கவில்லை. அதன் பின்பு நிதிநிலை அறிக்கை விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்தின் பொழுது தமிழகத்திற்கு உகந்த பட்ஜெட் இது இல்லை, வெறும் வெற்று வாய் சவடால் பட்ஜெட் இது, வெற்று காகிதமாகத்தான் உள்ளது. தமிழக அரசு இதுவரையிலும் ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி வீசியுள்ளது. அவற்றை எதையுமே நிறைவேற்றவில்லை. புதிய மருத்துவக் கல்லூரிகள், புதிய ரயில் நிலையம், புதிய மேம்பாலம் என அறிவிக்கின்றார்கள். ஏற்கனவே உள்ள கல்லூரிகளுக்கு அடிப்படை கட்டமைப்பை இதுவரையிலும் உறுதி செய்யவில்லை திமுக அரசு. புதிய புதிய அறிவிப்புகள் மட்டுமே வருகிறது என கூறி தொடர்ந்து அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டார்கள். அப்பொழுதும் செங்கோட்டையன் அமைதியாக வேடிக்கைத்தான் பார்த்து கொண்டிருந்தார். அதன் பின்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் வெளியேறிவிட்டார்கள். அப்பொழுது செங்கோட்டையன் அவர்களோடு செல்லவில்லை. அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தோரு பேரும் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் சென்ற பின்பு ops மற்றும் அவர் தலைமையில் உள்ள மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் என மொத்தமாக நான்கு பேர் வேறு வழியாக அவையிலிருந்து வெளியேறினார்கள். ops அணி வெளியேறிய வழியில் செங்கோட்டையனும் அவர் பின்பாக வெளியேறிவிட்டார். செங்கோட்டையன் நேராக தனது காரில் ஏறி வேகமாக கிளம்பிவிட்டார். அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை அவர் புறக்கணித்தார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டியிருந்தார். அந்த சட்டமன்ற கூட்டத்தில் நாம் எவ்வாறு பங்கேற்க வேண்டும், என்னென்ன பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும், ஆளும் திமுக அரசிற்கு எந்த வகையில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனை கூட்டத்தையும் செங்கோட்டையன் புறக்கணித்தார். அதன் பின்பு சட்டமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இரண்டு கூட்டத்தையும் புறக்கணித்துள்ளார். தொடர்ந்து செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்து வருவது அதிமுகவிற்குள் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் செங்கோட்டையன் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை இம்மியளவும் காது கொடுத்து கேட்கவில்லை. ஏற்கனவே காணொலி காட்சியின் வாயிலாக ஒவ்வொரு மாவட்டம் வாயிலாக மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை நடத்தினார் எடப்பாடி பழனிசாமி. அப்பொழுது கூட எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனும் பேசிக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.